You got this, I got this, you not this, you not it. Baby, you
Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்கள் பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம கடையில் புதுசாக லான்ச் பண்ணியிருக்க ஒரு ப்ராடக்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ், இதுதாங்க அது தேங்காய் எண்ணெய் சோப்பு. நம்ம முன்னோர்கள் எல்லாம் சொல்லியிருப்பாங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து நம்ம என்னென்னா எண்ணெயவே தேய்ச்சி குளிக்க போகிறோம். ஸோ அதுதான் நம்ம தயாரிச்சிருக்கக்கூடிய தேங்காய் எண்ணெய் சோப்பு. இந்த சோப்பு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஹோம்மேடு தான், ஹேண்ட்மேடு தான், சரிங்களா? நம்மளே சொந்தமாக தயாரித்த ஒரு பொருள் தான் இது. நம்மளுடைய ஆயில் மில்லில் தயாரிக்கக்கூடிய எண்ணெயை எடுத்து தான் இந்த சோப்பு வந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கோம். நான் சொல்லிடுறேன், நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க நாங்கள் வந்து கெமிக்கல் எதுவுமே யூஸ் பண்ணுறதில்ல, சுத்தமான இயற்கையான முறையில் சோப்பு பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு. காஸ்டிக் சோடா இல்லாமல் சோப்பு வந்து பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம வந்து கெமிக்கல் யூஸ் பண்ணியிருக்கோம். பட் அதுக்கான ஒரு கரெக்டான க்யூரிங் பீரியடும் நம்ம கொடுத்து நல்ல ஒரு சுத்தமான ஒரு இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட பொருளை வந்து உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்மளுடைய சோப்பை வந்து இப்போ கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோப்பு வந்து நம்ம எப்படி தயாரித்தோம் அப்படின்னு வந்து சொல்ல போகிறோம். ஸோ அதை பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள், நம்ம உங்கள் வீட்டுக்கே வந்து அனுப்பி வைக்கிறோம். ஒரு டைம் யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கே தெரியும். நான் கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ இயர்ஸாக இந்த சோப்பு வந்து நாங்கள் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எனக்காக வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து நாங்களே சொந்தமாக தயாரித்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் தான் இருக்குது. நல்லா சுத்தமாக அழுக்க போகுது, நம்மளுக்கு ஒரு ரிஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது. பட் அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பேரிட்டிவ்லி நம்ம மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய சோப்புகளோட ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சீக்கிரம் இது வந்து கரையும். ஏன்னா இதோட கெமிக்கல் கண்டென்ட் வந்து ரொம்ப லோ லெவலில் இருக்கும். ஸோ அதனால சீக்கிரம் கரையும். அது ஒன்று தான் இதோட ட்ராபேக். மற்றபடி எல்லா விதமான ஒரு இயற்கை சத்துக்களும் இதில் இருக்குது. சரி வாங்க, இது எப்படி தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு எட்டு சோப்பு, சரிங்களா? ஒரு நூறு கிராமில் வந்து எட்டு சோப்பு வந்து செய்கிற அளவுக்கு நான் சொல்லிடுறேன். இதுக்கு என்னென்ன தேவைப்படுது அப்படின்னா காஸ்டிக் சோடா எண்பத்தி அஞ்சு கிராம், சரிங்களா? அதுக்கப்புறம் இரநூறு எம்எல் தண்ணி, ஐநூறு எம்எல் தேங்காய். இந்த மூணு பொருட்கள் இருந்தால் போதும், இந்த சோப்பை வந்து நீங்கள் வந்து தயாரிச்சிடலாம். அதே சமயத்தில் வாசனை திரவியங்கள், பர்ஃப்யூம் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதுவுமே போடலை. ஏன் அப்படின்னா அதுவும் ஒரு கெமிக்கல் தான். சப்போஸ் ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஸ்மெல், ஒரு பர்ஃப்யூமோட ஸ்மெல் வந்து தேவைப்படுது அப்படின்னா சொல்லுங்கள், அதையும் நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோம். ஸோ அதுக்கான ஒரு க்யூரிங் பீரியடும் வச்சிருந்து தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம், சரிங்களா? அதனால கெமிக்கல் வந்துட்டு உங்களை அஃபெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி பயந்துக்க வேண்டாம், ஏன்னா காஸ்டிக் சோடா இருக்குது அப்படின்ட்டு. சரி, இப்போ எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்த்துடலாம்.
ஒரு பாத்திரத்தில் வந்து காஸ்டிக் சோடா வந்து நான் சொன்ன மாதிரி ஐம்பத்தஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு எம்எல் தண்ணி வந்து ஊற்றிடுங்க. சரிங்களா? ஊற்றி ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து வச்சிருங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹீட் வந்து ப்ரொடக்ஷன் ஆகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சூடாகவே தான் இருக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து எதுவும் பண்ண வேண்டாம். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் அந்த ஹீட்டெல்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஐநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா, சுத்தமான தேங்காய் எண்ணெய். சரிங்களா? அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. நல்லா சுத்தமான செக்கில் ஆட்டப்பட்ட தேங்காய் எண்ணெய் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். நம்ம வந்து கடையில் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த தேங்காய் எண்ணெய் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த தேங்காய் எண்ணெய் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஐநூறு எம்எல் வந்து அதோட எடுத்து ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அது ஒரு ஃபார்முக்கு வந்து வரணும். அதாவது கெட்டி ஆயிரணும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்கும். ஏன்னா தண்ணி கூட என்ன மிக்ஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரமாச்சும் நீங்கள் வந்து நல்லா கிண்டணும். சரிங்களா? நல்லா கலக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு கெட்டியான ஒரு ஃபார்முக்கு வரும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் உங்களோட மோல்டில் எடுத்து வந்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு நாள் அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதான், உங்களோட சோப்பு வந்து ரெடி. சரி, ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து யூஸ் பண்ணிட வேண்டாம். அதை வந்து குறைஞ்சது ஒரு மாதம். சரிங்களா? நம்மளாம் நாற்பது நாள் வந்து க்யூரிங் பீரியட் வச்சுருவோம். அது என்னைக்கு தயாரிச்சோமோ அந்த டேட்டை வந்து போட்டு அதில் ஸ்டிக்கர் மேலே ஒட்டி வச்சிருவோம். அந்த ஸ்டிக்கரில் வந்து பார்த்துக்குவோம். இப்போ இந்த மாதம் பதினெட்டாம் தேதி நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்னா அடுத்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தான் அதை வந்து எடுப்போம். எடுத்து தான் அதுக்கப்புறம் வந்து பேக்கிங் பண்ணி நம்ம வந்து சேல்ஸ்க்கும் கொண்டு போவோம். நாங்களும் யூஸ் பண்ணுவோம். இந்த வீடியோவில் எப்படி நம்ம சோப்பு வந்து தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துட்டீங்க. எப்படி தயாரிக்கிறதையும் உங்களுக்கு வந்து காட்டிட்டேன். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை வீட்லேயே செய்யறதுனாலும் சொல்லுங்க. நீங்கள் இந்த வீடியோ பார்த்து செஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.